குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சேலம் கெங்கவல்லியைச் சேர்ந்தவர் முருகேசன் நிலத்தை குத்தகைக்கு விவசாயம் செய்து வருகிறார். இன்று காலை அங்குள்ள கிணற்றின் அருகே டிராக்டரை நிறுத்திவிட்டு அதில் கலப்பையை இணைக்கும் பணியில் ஈடுபட்டார். டிராக்டரை ஆஃப் செய்யாமல் அவர் கலப்பையை இணைத்துவிட்டு டிராக்டரின் முன்பக்கம் செல்ல முயன்றார். அப்போது டிராக்டர் திடீரென தானாக பின்னோக்கி சென்றது. அதை பிடிப்பதற்காக முருகேசன் டிராக்டரின் பின்னால் ஓடினார். அப்போது அங்கிருந்த எண்பது அடி ஆழ கிணற்றில் டிராக்டர் விழுந்தது. டிராக்டர் விழுவதை தடுக்க முயன்ற முருகேசனும் கிணற்றுக்குள் விழுந்தார். கிணற்றில் நாற்பது அடிக்கு தண்ணீர் இருந்ததால் பெரிய காயங்களின்றி முருகேசன் தப்பினார். அருகே வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்தோர் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். முருகேசனை மீட்ட தீயணைப்புத் துறையினர் கிரேன் உதவியுடன் டிராக்டரையும் கிணற்றில் இருந்து வெளியே கொண்டு வந்தனர்.